அவருடைய குடும்பத்தில் வந்து கெட்ட பேரை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன். தயவு செய்து என் பொண்ணை மறந்துவிட்டு சென்று விடு. இந்த விஷயம் வெளியே தெரியாமலும் பார்த்துக்கொள். தெரிந்தாலே அவன் வந்து கையை காலை விட்டுறாது, இது தெரியாமல் நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வார்ன் பண்ணுறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லை இல்லை, நான் உங்கள் பொண்ணை தான் கட்டிக்குவேன். இப்போ போய் அவங்க போலீஸில் விசாரணையில் பார்த்தா கொன்னது யார் என்று கேட்டால் கடைசியில் பார்க்குறாங்க, இந்த கஸ்டம் ஆஃபீஸர் இருக்கார் இல்லையா. வணக்கம் யூடியூபர்களே, வணக்கம். கதையல்ல நிஜம் பகுதி 2. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான ஒரு காதல் சப்ஜெக்ட். அதாவது வடநாட்டில் நடந்த ஒரு கதை. இந்த கதையிலேருந்து முக்கியமாக வந்து காதலிய கொலை, காதலி கொலை. காதலி பேர் வந்து மாதவி. மாதவி கொலை செய்யப்பட்டால் அவனுடைய காதலன் கைது. இதுதான் விசாரணைக்கு முக்கியமான விஷயம். காதலன் பேர் வந்து வேலவன். அந்த வேலவன்ட்ட மாதவி கொலையை பற்றிய விசாரணையை ஆரம்பித்தாங்க. வேலவன் முன்னாடியே வந்து கல்யாணமானவன், அவனுக்கு 2 குழந்தைகள் உண்டு. அதையும் மீறி இவன் இரண்டாவதாக தன்னுடைய பேங்க்ல வேலை செய்யக்கூடிய காதலியான இவளை வந்து எப்படி கொலை செஞ்சார், ஏன் கொலை செஞ்சார்? 2 பேருமே ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருந்தவங்க தான், ஏன் இப்படி ஆனாங்க? இதுதான் இந்த கதையினுடைய முக்கியமான ஒரு விஷயம். இந்த கொலையை செய்தது போலீஸ் விசாரணையிலே கடைசியில் கண்டுபிடிச்சாங்க. இவர் வந்து என்ன சொன்னார், நான் தான் கொலையை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த வேலவன் என்ன சொல்லிட்டாரு, மாதவியை நான் தான் கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் வாக்குமூலம் கொடுத்துறாரு. இவர் வந்து அடிக்கடி நான் தான் கொலை செஞ்சேன், நான் தான் கொலை செஞ்சேன்னு சொல்லும்போது போலீஸ்க்கு இன்னும் சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னது இவர் நானே செஞ்சேன் நானே செஞ்சேன்னு இவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, அப்போ என்ன அவசியம், இவர் வந்து கொலை செஞ்சிருக்காரா இல்லை இவர் யாராவது தூண்டி விட்டு வேற ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு இந்த போலீஸில் விசாரணையை ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ விசாரணையை ஆரம்பிக்கும் பொழுது மாதவியை பற்றி ஒரு ஒரு விஷயமா எடுக்க ஆரம்பித்தாங்க. மாதவி யார்? அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறார், ஒரு கஸ்டம் ஆஃபீஸர். அந்த கஸ்டம் ஆஃபீஸருடைய பொண்ணு வந்து இந்த மாதவி பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க, கேஷியராக ஒர்க் பண்ணாங்க. ஸோ கேஷியராக ஒர்க் பண்ணும் பொழுது இந்த வேலவனுடைய இவரும் வந்து கேஷியர் தான், இவங்க ரெண்டு பேருமே பக்கத்தில் இருப்பாங்க. இவங்களுக்குள்ளே அப்படியே உரசிக்கிச்சு. உரசின உடனே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு வந்து கல்யாணம் ஆகலைன்னு சொல்லியிருக்காரு வேலவன். உடனே மாதவி என்ன சொல்லியிருக்காங்க, நல்லா காதலிச்சிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து அடிக்கடி விடுமுறை நாட்கள் எல்லாம் வெளியில் போகிறது, எல்லாம் ஜாலியாக இருக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்கு. இவங்க அப்பாவுக்கு கஸ்டம் ஆஃபீஸருக்கு தெரிய வந்த உடனே இவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு போயிட்டு, தம்பி என் பொண்ணை வந்து தயவு செய்து இன்னையிலேருந்து காதலை விட்டுவிடு, ஆஃபீஸில் வேலை பார்க்குற வேலையை மட்டும் நீ பாரு, நீ அப்படி வந்து என் பொண்ணை நீ காதலிச்சேன்னா கண்டிப்பாக என் பொண்ணு உனக்கு கிடைக்க மாட்டா. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவனோட மாமா ஒரு பெரிய ரவுடி, அவனுக்குத்தான் வந்து இந்த மாதவிக்கு வந்து நாங்கள் சின்ன வயசுலேயே நிச்சயம் பண்ணிட்டோம். அவள் 16 வயசுக்கு வந்த உடனே நாங்கள் நிச்சயம் பண்ணிட்டோம். இப்போ ஒருவேளை நாங்கள் கட்டி கொடுக்கவில்லை என்றால் எங்களுடைய தலை உருளும், அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஆள் அவனுடைய மாமங்காரன். அதனால் நாங்கள் எதுக்குமே வந்து தடையாக இல்லை தம்பி, ஜாதியோ மதமோ எதுக்கு தடையாக இல்லை. ஆனால் ஒரு சின்ன விஷயத்தினால உன்னுடைய காதலை புதுப்பித்துக் கொள்வதற்காக நம்ம எல்லோருமே வந்து இந்த மாதிரியான ஒரு கேவலமாக அவன் வந்து கொலை செஞ்சு நம்மளுடைய குடும்பத்தில் வந்து கெட்ட பேரை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன். தயவு செய்து என் பொண்ணை மறந்துவிட்டு சென்று விடு. இந்த விஷயம் வெளியே தெரியாமலும் பார்த்துக்கொள், தெரிந்தாலே அவன் வந்து கையை காலை விட்டுறாரு, இது தெரியாமல் நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வான் பண்ணுறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, இல்லை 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 நான் உங்கள் பொண்ணை தான் கட்டிக்குவேன் அப்படின்னும் போது, தம்பி நீ பொண்ணை கட்டுறதுலாம் இருக்கட்டும், நீ 2 பொண்ணா கண்ணு 4 பொண்ணு கட்டு அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஏன்னா வச்சு காப்பாற்றுறவங்க திறமை இருந்ததுன்னா நீ கட்டிக்க, புரியுங்களா? அந்த பொண்ணு ஒத்துக்குச்சுன்னா கட்டிக்க. இந்த காலத்தில் வந்து யார் நினைக்கிறா, நல்ல ஒரு அசிங்கமாக இருந்ததுன்னா அவனை கட்டிக்க மாட்டேன்றான், வயசாச்சுன்னா கட்டிக்க மாட்டேன்றாளுங்க. ஆனால் வந்து நல்ல இளமையாக அழகாக இருக்கணும்னு பார்த்து பெண்கள் கட்டிக்கிறாங்க, கடைசியில் கஷ்டப்படுறாங்க. அவங்கள என்ன சொன்னாலும் புரியுமா அவங்களுக்கு? அந்த நேரங்களில் அவன் பேசக்கூடிய ஒரு நகைச்சுவை பார்ட்டை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு அவங்க கூட பழக ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவன்கிட்ட இருக்க பணத்துக்காகவோ இல்லை அவன்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்காகவோ தன்னை வந்து பறி கொடுத்துட்றாங்க. அதுதான் உண்மை. அந்த மாதிரி பெண்கள் தான் இன்றைக்கி போயிட்டுருக்குறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சமுதாயங்கள்லாம் வந்து உண்மையான காதலில் வந்து இருக்கக்கூடியவங்களே கிடையாது. நீங்கள் வேணால் பாருங்கள், என் கண்ணெதிர பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு உட்காந்துருக்கா, அவனை உரைச்சிக்கிட்டே எங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கான். கேட்டால் நண்பர்கள்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்னப்பா அது இப்படிலாம் பண்ணிட்டேன்னு கேட்டால் அந்த பொண்ணு எங்களே கேட்குது, ஏன்னா நீ என்ன வாயை மூடிட்டு நீ போ, உனக்கு அவ கேட்குற வார்த்தைகள் வந்து எங்களால் அந்த காதில் கேட்க முடியல, அந்த சபையில் எங்களால் உட்கார முடியல. அதுதான் உண்மை. பெண்கள்கிட்ட பேசவே முடியல. அந்த காலத்தில் அறிவுரை சொன்னோம்னா ஏதோ கொஞ்சம் தூரம் போயிட்டு முணங்கிட்டு போவாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது, ஸ்பாட்லேயே நமக்கு வந்து எல்லாம் கிடச்சிருது. அதனால் வந்து பெண்களுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு இந்த சமுதாயம் இல்லை என்பதுதான் உண்மை. இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இந்த கதையில் வந்து சரின்னு சொல்லிட்டு கடைசியில் நான் வந்து இப்படி இருந்துக்கிட்டு இருந்தேன்னு அவன் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். அவன் வந்து அவங்களுடைய கஸ்டம் ஆஃபீஸர் எவ்வளோ சொல்லியும் கேட்காம இருக்கார். அதுக்கு பிறகு தான் வந்து 2 நாளைக்கு பிறகு கொலை நடந்திருக்கிறது. அப்போ வந்து அவங்களுடைய அந்த ரவுடி தான் கொன்னான்னு சொல்லிட்டு போய் போலீஸில் கேட்கப்படும் போது இவன் இதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறான், அவங்களாம் கொல்லலை, நான் தான் கொன்றேன்னு சொல்லிட்டு அவன் ஒத்துக்கிறான். இப்போ போய் அவங்க போலீஸில் விசாரணையில் பார்த்தா கொன்னது யார் என்று கேட்டால் கடைசியில் பார்க்குறாங்க, இந்த கஸ்டம் ஆஃபீஸர் இருக்கார் இல்லையா, அவரே கொன்றிருக்கார், இந்த காரியத்தை செஞ்சிருக்கார். எவ்வளவோ சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ள வாக்குமூலம்லாம் நடந்திருக்குது, சண்டை போட்டிருக்கிறாங்க, அப்படி இப்படின்னு சண்டை போட்டிருக்காங்க. கடைசியில் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அங்கே இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய உலக்கையை வைத்து தலையில் அடித்து விட்டார். தலையில் அடித்த அடுத்த கடமை கீழே விழ, அவர் தலையில் என்றைக்குமே தலையில் மட்டும் அடிபட்டோம்னா திரும்பி உயிர் வர்றது என்பது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியங்க. சிலது மூளை சாவுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் காரணம். ஹெல்மெட்லாம் அணியன்னு எதுக்கு சொல்கிறாங்க, இதுக்கு தான் காரணம். நீங்கள் வந்து விபத்துக்களை தவிர்ப்பதற்காக இல்லை. மற்ற காலு கையெல்லாம் போனால் கூட ஏதோ ஒட்ட வச்சுக்கலாம், ஏதோ நம்ம மேனேஜ் பண்ணி வாழ்ந்துக்கலாம். ஆனால் மூளை வந்து போய்விட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. யார் என்னன்னு தெரியாது, எப்படி வாழ்றதுன்னு தெரியாது, அவங்கள மெயின்டைன் பண்ணணும், அவங்கள வச்சு பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு யாருமே இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ அதனால தான் வந்து எல்லாமே ஹெல்மெட் போடுன்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். உங்களுக்கு தயவுசெய்து எல்லோருமே ஹெல்மெட் போடுங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கப்படும் பொழுது இவரை அடித்தவுடனே இறந்திருக்காங்க. கடைசியில் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் கண்டுபிடிச்சாங்க. தன்னை வந்து கொலைக்காரன்னு சொன்னது கோர்ட்டில் என்ன பண்ணார், ஏன்ப்பா அப்படி சொன்னேன்னு கேட்கப்படும் போது ஜட்ஜுக்கிட்ட அவர் சொல்கிறார், இல்லை அவங்க குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் நான் அந்த கொலையை ஏற்றுக்கொண்டேன். எனக்கு அந்த அளவுக்கு நான் வந்து அவங்க மேலே ரொம்ப அன்பு வைத்து கொண்டிருந்தேன். அந்த அன்புக்காகத்தான் நான் என்னையே நான் பலிக்காடாக்கிக்கிட்டேன். நீங்கள் ஒரு வேளை என்னை விடுதலை செய்தாலும் நாளைக்கு நான் எப்படியாவது ஒரு வகையில் என்னுடைய முடிவை நான் தேடிக்கொள்வேன். அவள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்று அங்கே கோர்ட்டில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. உடனே போலீஸில் வந்து சரிப்பா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு இவரை வந்து மனநிலை காப்பகத்துக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து தீர்ப்பு சொல்லிடுறாங்க.
இவர் பைத்தியமே கிடையாது, என்ன எதுக்கு மனநிலை காப்பகத்துக்கு அனுப்புறீங்கன்னு சொல்லி அவர் கேட்குறாரு போலீஸ்கிட்ட. தம்பி, நீ சொன்ன ஸ்டேட்மெண்ட் ஒன்று தெரியுங்களா, உன்னை தற்கொலை பண்ணிக்க நிலைமையில நீ இருக்கிற, ஸோ நாளைக்கு நீ ஆயிடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த விஷயத்தை சொன்னோம். அதனால் நீ வந்து தயவு செய்து நீ மனநிலை காப்பகத்திற்கு சென்று விடு. நீ வந்து ஒரு மென்டல் என்று சொல்லி தான் உங்களை சேர்க்கலப்பா, உன்னுடைய முடிவை நீ மாற்றிக்கொள். என்னைக்கு நீ முடிவை மாற்றிக்கிறியோ அன்னைக்கு நீ ஸ்டேட்மெண்ட் கொடு, உன்னை நான் வெளியே கொண்டு வரேன். அது வரையும் உன் மனநிலை சரியாகும் வரை நீ கண்டிப்பாக அந்த இதில் தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் இவர் வந்து அந்த மனநிலை காப்பகத்திற்கு அனுப்பப்பட்டார். இந்த கொலையும் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. இந்த கொலையில் வந்து என்ன நடந்தது என்ன போனோம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக நடக்கக்கூடிய கொலைகள் தான். என்றைக்குமே ஒன்று நல்லா கேட்டுக்குங்க, இந்த தற்கொலை பண்ணியிருக்கவங்களுக்கு ஒரு நிமிஷம் அவங்கள போய் யாராவது சமாதானம் பண்ணி நான் இருக்கிறேன், உன்னை நான் காப்பாற்றுறேன், உன்னுடைய முடிவை நீ மாற்றிக்கொள்ளணும் யாராவது ஒருத்தவங்க தைரியம் சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், தற்கொலை கண்டிப்பாக யாரும் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களை காப்பாற்றி விடலாம். அவங்க அந்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு சிறிய தவறானது அவங்க உயிரை குடித்து விடுகிறது. அதுதான் உண்மை. அதனால் வந்து இந்த மாதிரி மனசை என்றைக்குமே பாருங்களேன், நம்ம இதயம் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கறது இல்லைங்க, மூளை சொல்கிறது மட்டும்தான் நம்ம கேட்குறோம். அப்போ என்ன அர்த்தம் உங்களுக்கு? மூளை என்ன சொல்கிறதோ அதைத்தான் நம் உடல் செய்கிறது. அப்போ அந்த மைண்டை மட்டும் நம்ம ஷார்ப்பாக வச்சுக்கணும். அந்த ஷார்ப்பாக எப்படி வச்சுக்க போகிறோன்றது தான் முக்கியமானது. நிறைய கொலைகள், நிறைய பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள்லாம் எதுக்கு வருதுன்னு கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, அந்த கணத்திலே யாருமே வந்து இல்லாமல், அவங்களுக்கு ஆதரவு இல்லாமல், ஏதையோ ஒரு மனநிலையில் பாதிக்கப்பட்டு செய்யக்கூடிய சிறு தவறுகள் தான் இந்த மாதிரியான கொலைகளை செய்ய தூண்டுகின்றது என்று நான் கண்டிப்பாக சொல்லுவேன் நான். ஏன்னா இது ரெண்டாவது சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன் நான். மூணாவது சம்பவம் இதை விட ஒரு மோசமான ஒரு சம்பவம். அந்த சம்பவம் எதுக்காக நடந்தது என்று எனக்கு தெரியல. மீண்டும் அந்த மூன்றாவது சம்பவத்தோடு உங்களிடம் வந்து பகிர்ந்து கொண்டு கண்டிப்பாக இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய இயக்குனர், சினிமா இயக்குனர் ஹிட்லர் ராமசாமி. நன்றி உறவுகளே, நன்றி நன்றி.